அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மழைக்காலங்களில் நோயெதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு யோக பயிற்சி. ஸோ பொதுவாக மழைக்காலம், இந்த குளிர்காலம்லாம் ஆரம்பிச்சுட்டு அப்படின்னா நிறையா பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சளி பிடிக்கிறது, மூச்சு திணறல் ஏற்படுறது, ஏற்கனவே ஆஸ்துமாலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து அதிகமாகும். மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறையா உடல் உபாதைகள் ஏற்படும், பாக்டீரியா தொற்று வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி மழைக்காலங்களில் நிறைய பிரச்சனைகளை நிறைய பேர் என்ன செய்வாங்க, சந்திச்சுட்டே இருப்பாங்க. அது பெரிய அவங்களுக்கு இடையூறாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனையில இருந்து நாம விடுபடலாம். ஸோ அப்படியே நமக்கு தெரியாம ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் அது பெருசா நம்மளை பாதிக்காது. சீக்கிரமே என்ன செய்யும், நமக்கு கண்டிப்பா சரியாயிரும். இந்த பயிற்சியை குறிப்பா என்னன்னா, அப்ப மழைக்காலம் வரும்போது தான் செய்யணுமா, எனக்கு அந்த பிரச்சனை வரும்போது தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது. நீங்க இன்னையில இருந்தே இந்த பயிற்சியை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த பருவ காலங்கள் மாறும்போது பெருசா நம்மளை என்ன செய்யாது, எதுவுமே பண்ணாது. முடியாத பட்சத்துல நமக்கு எப்ப நேரம் கிடைக்கோ அப்ப செய்யலாம். இப்போ மழைக்காலம் ஆரம்பிக்குன்னா நம்ம முன்னாடியே இந்த பயிற்சிகளை செஞ்சு உடம்ப தயாரா வச்சிருந்தோம் அப்படின்னா அது பெருசா ஒன்றும் பாதிக்காது. ஸோ எனிவே இந்த பயிற்சியை நீங்க தொடர்ச்சியா செஞ்சு பாருங்க. அதோட பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க பயிற்சி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இப்போ எப்படி நம்ம பண்றதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு பத்மாசனா போட முடியும் அப்படின்னா நீங்க பத்மாசனா போட்டுக்கலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி போட முடியாதவங்க இந்த மாதிரி நார்மலா சுகாசனம் அந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கணும். முதல்ல முதுகை நேரா வச்சுக்கணும். ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி சின்முத்ரா வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்ணை மூடி முதல்ல நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். மூச்சு. ஸோ முதல்ல உடம்பை தளர்வு பண்றதுக்கான ரொம்ப ஈஸியான பயிற்சியை நம்ம பார்ப்போம். முதுகை நேராக வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி தோள்பட்டையில வச்சுக்கோங்க. தோள்பட்டையில வச்சுட்டு உங்களுடைய தோள்பட்டையை அப்படியே மெதுவாக என்ன செய்யணும், முன்னாடி ரொட்டேட் பண்ணணும். ஃபார்வேர்டில் ஒரு 10 டைம் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறமா தோள்பட்டையை அப்படியே பின்னாடி பேக்வேர்ட் ரிவர்ஸ். ஸோ நல்லா ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய எல்போவை இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சைடில் வச்சுக்கணும். சைடில் வச்சுட்டு எல்போ மட்டும் அப்படியே அப் டவுன். ஸோ இதுலேயும் நீங்கள் ஒரு 10 தடவை மெதுவாக அந்த மாதிரி பண்ணணும்.
Okay, relax. So அதுக்கப்புறமா நெக் ஹேண்ட், முதுகை நேராக வச்சுக்கோங்க. ஸோ கழுத்தை என்ன பண்ணணும், மெதுவாக அப்படியே டேர்ன் பண்ணணும். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ நல்லா திரும்பி பார்க்கணும், மெதுவாக செய்யணும். இந்த கழுத்துக்கு பயிற்சி போடும்போது மட்டும் ஸோ வேகமாக பண்ணக்கூடாது. ஸோ இதில் நீங்கள் ஒரு 10 தடவை செய்யணும். அதே மாதிரி கழுத்தை அப்படியே சைடில் அப்படியே ஆர்ச் பண்ணணும். ஸோ இதுலேயும் நீங்கள் 10 தடவை மெதுவாக அப்படியே செய்யணும். ஸோ அதுக்கப்புறம் கழுத்து மேலே அப் டு டவுன். ஸோ இதுலேயும் ஒரு 10 தடவை மெதுவாக கழுத்துக்கு பயிற்சி கொடுக்கணும். அதுக்கப்புறமா நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுடைய கைகளை இந்த மாதிரி சைடில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உடம்ப ட்விஸ்ட் பண்ணணும். இப்போ வலது கையை எடுத்து இந்த இடது முட்டியை பிடிக்கணும். இந்த இடது கையை உங்களுடைய முதுகுக்கு பின்னால் நேராக வச்சு உடம்பு அப்படியே முறுக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் இதையும் நீங்கள் ஒரு 10 தடவை இந்த மாதிரி பண்ணணும். ஸோ மெதுவாக பண்ணுங்க, ரொம்ப வேகமாக செய்யக்கூடாது. அதே மாதிரி குனியக்கூடாது, முதுகை நேராக வச்சு தான் பண்ணணும். ஒவ்வொரு பக்கம் நீங்கள் திரும்பும் போதும் உடம்ப முறுக்கும் போதும் நீங்களும் நல்லா திரும்பி பார்க்கணும். ஸோ பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் நல்லா 2 மூச்சு. ஸோ அதுக்கப்புறமா பட்டர்ஃப்ளை. ஸோ பட்டர்ஃப்ளை பயிற்சி எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி 2 பாதத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களுடைய கால் பெருவிரல் குதிங்கால் வந்து ஒரே அளவில் இருக்கணும், முன்ன பின்ன மாறக்கூடாது. 2 பாதத்தையும் பிடிச்சிக்கோங்க. முதுகை நேராக வைக்கணும். நேராக வச்சுட்டு அப்படியே மெதுவாக பட்டர்ஃப்ளை பண்ணணும். ஸோ இதில் ஒரு 10 தடவை மெதுவாக பண்ணணும். ஸோ நீங்கள் பயிற்சி முடிக்கிற வரைக்கும் இதில் முதுகு நேராக தான் வச்சுருக்கணும். உடம்பு வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி முன்னாடி குனிஞ்சு வளைக்கக்கூடாது. நல்லா நேராக வச்சு பட்டர்ஃப்ளை அப்படியே பண்ணணும். Okay, relax. முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு.
ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் தெரிகிறவங்க சூரிய நமஸ்காரம் செய்யலாம். இல்லை ஏற்கனவே எனக்கு சூரிய நமஸ்காரம் தெரியும், நான் வேற வேரியேஷனில் நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் வேரியேஷனை செய்யுங்க. இல்லை எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க இப்போ நம்ம பண்ணக்கூடிய இந்த சூரிய நமஸ்காரத்தையும் நீங்கள் இதில் செய்யணும். ஸோ சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு நீங்கள் போட்டிருக்க மேட்டில் நல்லா இந்த மாதிரி முன்னாடி வந்துடணும். உங்களுடைய கால்களுக்கு வந்து தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கணும். ஆரம்பத்தில் ரொம்ப சேர்த்து வச்சு பண்ண வேண்டாம், தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு ப்ரேயர் போஸ், நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ சூரிய நமஸ்காரம் 1 2, மெதுவாக கையை மேலே தூக்கி கொஞ்சமாக வளைஞ்சா போதும், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். 3, அப்படியே மெதுவாக முன்னாடி குனியணும். முடிஞ்சா தரையை தொடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முன்னாடி குனிஞ்சா போதும். 4, வலது காலை பின்னாடி வைக்கணும். நல்லா தூரமாக வைங்க. இந்த வலது காலை எடுத்து வைக்கும்போது இப்படி பக்கத்துலலாம் வைக்காதீங்க, நல்லா தூரமாக வைங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் கால் முட்டியை கீழே வைக்கணும், இடுப்பெல்லாம் கீழே தள்ளணும். ரெண்டு கையும் இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வச்சுட்டு நல்லா மேலே பார்க்கணும். 4, இந்த இடது காலை அப்படியே பின்னாடி கொண்டு போகணும். 5, முட்டி அப்படியே செஸ்ட் சின், சாரி 6, அப்படியே முன்னாடி போயிட்டு 7 8 9, அடுத்த காலை முன்னாடி கொண்டு வரணும். ஸோ முதல்ல இடது கால் முன்னாடி வச்சுருந்தீங்கன்னா வலது காலை முன்னாடி கொண்டு வரணும். ரெண்டு கையும் ரெண்டு பக்கமும் வச்சுட்டு இடுப்பை நல்லா கீழே தள்ளி மேலே பார்க்கணும். அப்புறமா 10, இடது காலை அப்படியே முன்னாடி கொண்டு வரணும். 11 12, நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இதில் என்னன்னா, இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது நீங்கள் நல்லா பின்னாடி வளையணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்க வேண்டாம். உங்களால் அது மாதிரி வளைய முடியலை, கையை நேராக வச்சு வளைய முடியலைன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, ப்ரேயர் போஸ் 1 2, இந்த இடுப்புக்கு பின்னாடி கையை வச்சுட்டு கால் முட்டியை மடக்காம கண்ணை மூடாம கொஞ்சமா வளைஞ்சு பார்க்கணும். பிரயாசனா. 3, அப்புறமா அப்படியே பாதகசாசனா. 4, அஸ்வசஞ்சலாசனா.
5, அப்படியே பர்வதாசனா. 6, அப்படியே சாஷ்டாங்க நமஸ்கார். 7, புஜங்காசனா. 8, அகெயின் அப்படியே பர்வதாசனா. 9, அனதர் லெக் ஃபார்வர்ட், அடுத்த காலம் முன்னாடி கொண்டு வரணும், மேலே பார்க்கணும், அஸ்வசஞ்சலாசனா. 10, அப்படியே பாதகஸ்தாசனா. 11, விரயாசனா. 12, நமஸ்கார் முத்ரா. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இப்போ சூரிய நமஸ்காரம் நான் வந்து 2 ரவுண்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் பயிற்சி பழகுறவங்க முதல்ல ஒரு 3 ரவுண்டு பண்ணுங்க, அப்புறம் மற்ற பயிற்சிகளை பண்ணுங்க, போதுமானது. நாள் ஆக ஆக நீங்கள் ஒரு 6 ரவுண்டு 12 ரவுண்டு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த சூரிய நமஸ்காரத்தை செய்யலாம். ஸோ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் புஜங்காசனா. இந்த மாதிரி குப்புற படுத்துக்கோங்க. பின்னாடி பாதத்தை ஃப்ளாட்டாக விட்டுருங்க, கொஞ்சம் இடைவெளி வச்சிருங்க, ரொம்ப சேர்த்து வச்சு பண்ண வேண்டாம். உங்களோட 2 உள்ளங்கையும் இந்த மாதிரி தோள்பட்டை பக்கத்தில் வச்சிடணும். உங்களுடைய கை எல்போவை ஸ்ட்ரெயிட் பண்ணாமல் மெதுவாக செஸ்ட்டை மேலே தூக்கணும். அப்படியே முடிஞ்சால் லைட்டாக மேலே பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். உங்களால் ஒரு 10 வினாடி செய்ய முடியலன்னா பரவாயில்ல, நீங்கள் போட்டுட்டு 5 வினாடி செஞ்சாலே போதும். இந்த தோள்பட்டையை தூக்கக்கூடாது, தோள்பட்டையை இறக்கி தான் வச்சிருக்கணும். இந்த கை எல்போவை இப்படி ஸ்ட்ரைட் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்கக்கூடாது. கை எல்போ பெண்டானால் பரவாயில்ல, ஷோல்டரை கீழே டவுன் பண்ணி செஸ்ட்டை மட்டும்தான் நீங்கள் மேலே தூக்கணும். Okay, relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ அடுத்து தனுராசனா. இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆங்கிளில் கணுக்காலில் 2 பக்கமும் இந்த மாதிரி பிடிக்கணும். ஸோ பிடிச்சதுக்கப்புறம் மெதுவாக என்ன செய்யணும், அப்படியே 2 தொடையும் மேலே தூக்கணும், செஸ்ட்டை தூக்கணும், அப்படியே மேலே பார்க்கணும். இதில் அப்படி 10 வினாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஸோ ரொம்ப மேலே தூக்கணும்னு இல்லை, உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் செஞ்சால் போதும். ரொம்ப என்ன செய்ய வேண்டாம், ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வேண்டாம். ரெகுலராக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா தனுராசனம் வந்து நல்லாவே வந்துடும். ஸோ தனுராசனத்தை பொறுத்தவரை நீங்கள் செஞ்சீங்கன்னா மழைக்காலங்களில் நமக்கு அந்த செரிமான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ உடம்புல ஏற்கனவே வெப்பம் குறையிறதுனால இந்த டைஜஷன் வந்து சரியாக நடக்காது. அதனால மலச்சிக்கல் அந்த மாதிரி அப்புறம் நிறைய பிரச்சனை வரலாம். ஸோ இந்த தனுராசனம்லாம் செய்யும்போது அந்த பிரச்சனை வந்து என்ன செய்யும், நமக்கு சரியாயிரும். அப்புறமா நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் உசட்டாசனம்.
நீங்கள் இந்த மாதிரி வஜ்ராசனா போடணும். ஸோ வஜ்ராசனா ஏற்கனவே தெரியும், செரிமானத்துக்கு நல்ல ஆசனம் அப்படின்னு நம்ம நிறையா பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி வஜ்ராசனா போட்டு நல்லா 2 மூச்சு இழுத்து விடணும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதிரி முட்டாங்கால் போட்டுக்கோங்க. 2 முட்டிக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. 2 பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. உங்களுடைய கைகளை மெதுவாக அப்படியே ஒரு ஒரு கையாக மெதுவாக சுற்றி ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி உங்களுடைய குதிங்காலில் கையை வைக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் கையை வச்சுட்டு மெதுவாக என்ன செய்யணும், தலையை பின்னாடி டவுன் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு இடுப்பை லேசாக முன்னே தள்ளணும். செஸ்ட்டை நல்லா ஓப்பன் பண்ணி நல்லா மூச்சை இழுத்து விடணும். இந்த ஆசனத்தில் மூச்சு 2 3 4 5 ரிலாக்ஸ். ஸோ நீங்கள் அந்த ஆசனத்தை ஒரு 5 வினாடி செஞ்சாலும் ஒரு 2 தடவை 3 தடவை நீங்கள் செஞ்சுக்கணும். அப்படியே முன்னாடி ஒரு ஃபார்வர்ட் பெண்ட். ஸோ இது மழை காலங்களில் உங்களுக்கு இந்த மூச்சு திணறல், ஆஸ்துமா இருக்கிறது, சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து என்ன செய்யும், நமக்கு தடுத்துரும். அந்த பிரச்சனை இருந்தாலும் நமக்கு ரொம்பவே சீக்கிரம் சரியாயிரும். இந்த மூக்கடைப்பு பிரச்சனை இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆசனம் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து இருக்காது. ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் மார்ஜாரி ஆசனா. கை இந்த மாதிரி முன்னாடி வச்சிருங்க. கைக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். கால் முட்டிக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. ஸோ இதில் என்ன பண்ணணும்னா முதுகை உள்ள வளைக்கணும், அப்படியே மேலே பார்க்கணும். திரும்ப நல்லா கீழே குனிஞ்சு உள்ளே பார்க்கணும், முதுகை வெளியில வளைக்கணும். ஸோ பேக் ஆர்ச், அப்படியே look up, hunch the back, அப்படியே லுக் டவுன். ஸோ கையெல்லாம் மடக்கக்கூடாது, முதுகுக்கும் கழுத்துக்கும் மட்டும்தான் அப்படியே வேலை கொடுக்கணும், மெதுவாக பண்ணணும். ஸோ இதில் அப்படியே நீங்கள் ஒரு 10 தடவை இந்த பயிற்சியை நீங்கள் அப்படியே செய்யணும். ஓகே, அப்படியே வஜ்ராசனா, அப்படியே ஃபார்வர்ட். ஸோ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் சேது பந்தாசனா. படுத்துக்கோங்க, கால் அந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப உள்ள தள்ளி இப்படி மடக்க வேண்டாம். கரெக்ட், கொஞ்சம் கால் வந்து இந்த மாதிரி நேராக இருக்கிற மாதிரி மடக்கி வச்சுட்டு கையை கீழே வச்சுக்கோங்க. உங்களுடைய பாதத்துக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். மூச்சை நல்லா இழுக்கணும். மூச்சை விட்டுட்டு இடுப்பை மட்டும் மெதுவாக மேலே தூக்கணும். அப்படியே நார்மல் பிரீத்தில் இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
உங்களுக்கு இந்த காலை பிடிச்சி எனக்கு நல்லா செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க காலை பிடிச்சி கூட நீங்க செய்யலாம். இது உங்களுக்கு உடம்ப வந்து நல்லா புத்துணர்ச்சியா வச்சிருக்கோம். மூச்சை விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ஸோ ரொம்ப மேலே தூக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு செய்யுங்க. தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய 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 இந்த இடுப்பு மேலே போயிட்டே இருக்கும். ஸோ பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இந்த ஆசனங்கள்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சின்னதாக ஒரு மூச்சு பயிற்சி பார்ப்போம். பஸ்திரிகா பிராணாயாமா. ஸோ இந்த பயிற்சியை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மூக்கடப்பு, தலையில நீர் நிற்கிறது, இந்த முகத்துல நீர் கோர்த்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி மழைக்காலங்களில் வரக்கூடிய சைனஸ் பிரச்சனை இது எதுவுமே இருக்காது. ஸோ இந்த பயிற்சி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். முதுகை நேராக வச்சுக்கோங்க. கையை இந்த மாதிரி சைடில் வச்சுக்கோங்க. ரைட், விரலை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கையை மேலே தூக்கும் போது விரலை ஓப்பன் பண்ணி நல்லா மூச்சை சத்தமாக இழுக்கணும். விரலை க்ளோஸ் பண்ணி கையை கீழே இறக்கும் போது நல்லா ஃபோர்ஸாக மூச்சை விடணும். ரைட், மூச்சு இன்ஹேல், ஃபோர்ஸ் எக்ஸேல். 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, அப்படியே கண்ணை மூடி கொஞ்ச நேரம் உங்கள் முகத்தை வந்து அப்படியே ஃபீல் பண்ணுங்க. ஸோ இது பண்ணும்போது மூச்சை வந்து நல்லா ஃபோர்ஸாக எக்ஸேல் பண்ணும். சிலவங்க தொண்டை வழியாக பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம மூக்கை சிந்துவோம் இல்லையா, சளி வந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணணும். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் நல்லா டீப்பாக நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ பயிற்சி முடிச்சதுக்கப்புறமும் நீங்கள் ஒரு 5 தடவை நல்லா லாங் ப்ரீத் வந்து நீங்கள் செய்யணும். ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் மெதுவாக அப்படியே சாந்தி ஆசனம். ஸோ இந்த மாதிரி படுத்துக்கோங்க. உடம்ப எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட்டுணும். எங்கேயுமே உடம்ப வந்து டைட் பண்ணக்கூடாது. ஸோ உள்ளங்கை மேலே பார்க்க இருக்கணும். அப்படியே ஒரு கண்ணை மூடி டீப் ரிலாக்ஸ். ஸோ முடிஞ்சால் ஒரு 5 நிமிஷம் இந்த சாந்தி ஆசனத்திலே நீங்கள் இருக்கலாம்.
இப்போ நம்ம பார்த்த இந்த பயிற்சியை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே வாங்க. ஸோ வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நேரம் பண்ற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்க பயிற்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே என்ன பண்ணிடலாம், நம்ம நல்லாவே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ எனவே இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.